எல்லா புகழும் இறைவனுக்கே. Hello friends, welcome to Rasi Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா நாளும் இனிய நாளாக அமைவதற்கு என்னோட வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம சேனல் வீடியோவில் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா பத்ர் நிஷா அம்மாவோட டாபிக் தான் பார்க்க போகிறோம்.
பாசம் குழந்தை வெத்தலை 10 பேரம் இருக்குப்பா எனக்கு.
உங்கள் பேருமா?
என் பேர் பத்ருநிஷா.
உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் நீங்கள் மற்றவங்களுக்கு சொல்லித் தரணும் அப்படின்னு நினச்சா என்னென்ன விஷயங்கள் சொல்லித் தருவீங்க? அந்த மாதிரி விஷயங்களை சொல்லிக் கொடுங்க. இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு, வளர்கிற பிள்ளைங்களுக்கு நீங்கள் நல்ல விஷயங்கள் சொல்லித் தரணும்னா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவீங்க?
ஒழுங்காக அடக்க ஒடக்கமா
ம்.
நல்லபடியாக இருக்கணும், படிக்கணும், ஓதணும், தொழுகணும், நல்லா இருக்கணும்.
ம். ம்.
அம்மா அத்தா பேச்சை கேட்கணும்.
ம்.
பாட்டி நன்னத்தா பெத்தம்மா எல்லாரும் நல்லபடியாக இருக்கிற மாதிரி கேட்கணும்.
ம்.
அஸ்ஸலாமு அலைக்கும், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அதை சொல்லணும் ஃபஸ்ட்டு.
உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் எப்படி?
நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன்ப்பா.
ம்.
ரொம்ப கஷ்டப்பட்டு 3 பொண்ணு கல்யாணம் ஆச்சு.
ம். ம். ம்.
நான்லாம் ரொம்ப 5 வயசுலேருந்தே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்ப்பா.
ம். ம். ம்.
5 வயசுலேருந்தே கஷ்டப்படுறேன். அம்மா அத்தா விட்டுட்டு போயிட்டாரு, வேற பொண்டாட்டி வச்சுட்டு அத்தா விட்டுட்டு போயிட்டாரு.
ம். ம்.
அம்மா கஷ்டப்பட்டு பீடி ஒட்டி நம்மளை வளர்த்தாங்க. பீடி ஒட்டுவேன், பீடி சுற்றுவேன், வீட்டு வேலை எதை பார்த்து செய்வேன்.
ம். ம்.
ஏதோ அல்ஹம்துலில்லாஹ்ன்ட்டு அப்புறம் வயசுக்கு வந்து கல்யாணம் ஆச்சு.
ம். படித்ததெல்லாம்?
படிக்கவே இல்லைப்பா, நான்லாம் படிக்கவே இல்லை, படிப்பே இல்லை, படிப்பறிவே இல்லை, முன்னறிவு தான்.
ஸ்கூல் போகலை, படிக்கல. ம். ம். ம்.
ஆனால் ஒரு பைசா மிஸ்ஸிங் ஆகாமல் எல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ம்.
கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டாக கன் மாதிரி இருக்கும்.
ம். ம். அதெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க?
அதெல்லாம் நான் சின்ன பிள்ளையிலேருந்தே அதெல்லாம் அனுபவம் நல்லா.
ம். ம்.
இந்த பீடி சுற்றுறதுலேருந்தே எண்ணி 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 பீடி சுற்றுவேன். அதுலேருந்தே பழக்கமாயிடுச்சு.
ம்.
பீடி 1000 பீடி சுற்றி எண்ணி கொடுக்கணும். அதுலேருந்தே கணக்கு கரெக்டாக வரும்.
ம். அப்புறம் கல்யாணம் பண்ணதெல்லாம் எத்தனை வயசில் உங்களுக்கு?
21 வயசில் 21 வயசில் கல்யாணம்.
ம்.
இப்போ எனக்கு 54 வயசாகுது. வீட்டுக்காரர் 8 வருஷமாக சம்பாதிக்கிறதில்ல.
ம்.
வீட்டுக்காருக்கும் நான் தான் சோறு போடுறேன்.
ம். ம்.
சவுதிக்கு போனேன், எல்லாம் பண்ணேன். வீட்டுக்காருக்கும் நான் தான் சாப்பாடு போட்டுட்டு வீட்டோட இருக்கார்.
ம். அவர் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கார்ல?
உடம்பு ஆரோக்கியம், கால் கையெல்லாம் நடக்க முடியாது.
சரி சரி.
கால் கை எல்லாம் வளசலாயிடுச்சு, நடக்க மாட்டார்.
ஆ. அப்போ அவங்க வேலையை கூட அவங்களால ஒழுங்காக செய்ய முடியாது.
இல்லை, அதுக்கு இன்னும் மட்டும் பணியோட பண்ணிட்டு தான் வந்தேன். திட்டி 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 திட்டிட்டு உனக்கு வீட்டில் இருந்தால் உனக்கும் பணியோட பண்ணணுன்ட்டு இன்னைக்கு பள்ளியாசலுக்கு போகல போகல 3 நாளாக ரொம்ப பாடுபடுத்துகிறாங்கப்பா என்னைய.
ம். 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 நீங்கள் வேலைன்னா என்ன மாதிரி வேலை செய்கிறீங்க?
ரொம்ப கஷ்டப்படும். வீட்டு வேலை, வீடு துடைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, கூட்டுறது, கேஸ் கழுவுறது எல்லாமே.
ம். அதுலலாம் உங்களுக்கு வருமானம் போதுமானதாக இருக்கா?
அது எப்படிப்பா போதும்?
ம் ம்.
நம்மளுக்கு ஆண்டவன் எவ்வளோ கொடுத்தாலும் 3000 கொடுக்குறாங்க.
ஒரு வீட்டில் பாத்திரங்கள்லாம் எவ்வளோ தராங்க? மாதத்துக்கு ஒரு வேளை கழுவுவீங்களா?
ஆமாம், ஒரு நேரம் தான் 3000 தராங்க.
ம் ம் ம்
இன்னொரு வீட்டில் 2000 தராங்க. அந்த 5000த்தை வச்சு காலம் கழிக்கிறோம்.
ம் ம். வீடு உங்களுக்கு வாடகை வீடா இல்லை?
வீடு சொந்த வீடு தான், வாடகை தான் கொடுக்குறேன். இப்போ
சரி சரி. ஏம்மா?
இந்த வீடு இப்போ இந்த அளவு தான் இருக்கும், இந்த அளவு தான் இருக்கும்.
ஆ ஆ
இந்த 2 மாடி அப்படியே 5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துட்டேன். இப்போ உங்கள் பேரில் 5 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருக்கேன். அதுக்கு வாடகை கொடுக்குறேன் 5 ரூபா, 5000 ரூபா.
ஆ ஆ.
இப்போ நம்ம 5 லட்சம் கொடுத்தா தானே நம்மளுக்கு வீடு.
பணம் பொண்ணு கட்டுறதுக்கா இல்லை?
கல்யாணம் பண்ணுறதுக்காக வச்சது.
ஆ ஆ ஆ.
இன்னும் திருப்பலை
ம்
வெட்டிலாம் வெளியே தான் போகணும்.
ம். வாடகை எவ்வளோ கொடுக்குறீங்க?
5000 ரூபா.
ம்
5 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்கல்லப்பா. இந்த காலத்தில் யாருப்பா தருவாங்க 5 லட்ச ரூபாய்க்கு 5000 ரூபாய்க்கு?
ஆ. ம்
1 லட்ச ரூபாய்க்கு 1 ரூபா. அது போதுமானதான். நம்ம இப்போ 13 வருஷமாக கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ம். ஆ ஆ.
எல்லாம் எப்போ கண்ணை திறக்க போகிறான்? இனிமேல் எங்கே திறக்க போகிறான்? எல்லாம் தான் தெரியும்.
தொறப்பான் தொறப்பான்.
நல்லா எப்படி வச்சுருக்கானோ.
நல்லா உதவி செய்வான்.
அதை திருப்பினாலும் ஏதோ கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். வாடகை இல்லாமல் இருக்கலாம்.
ம் ம். பெரிய பொண்ணு?
பெரிய பொண்ணு கோயம்புத்தூரில் இருக்கு. 2 பையன் ஒரு பையன் பொண்ணு.
அவங்களாம் நல்லா இருக்காங்களா?
இல்லைப்பா, சின்ன பொண்ணு தான் ஒரு வலைக்கு நல்லா இருக்கா, சொந்த வீடு கட்டி.
ம் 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 ம்
மூணாவது பொண்ணு, அவள் மூணாவது.
ம்.
அவள் 3 பிள்ளைங்க வச்சுருக்கா. 2 பொண்ணு ஒரு பையன். 10 பேரன் பேத்தி இருக்குப்பா எனக்கு.
சரி சரி. ஆ.
ஆண்ட முன்னேற்றத்தில் எனக்கு 10 பேரன் பேத்தி இருக்கு.
மாஷா அல்லாஹ்.
54 வயசு, நல்லா வாழ்ந்து சலிச்சவ தான்.
ஆ
கோணம் வைக்கிறதுனா ரொம்ப நல்லா இருக்கும், பிடிக்கும். பாட்டு பாடுறது பிடிக்கும்.
ஆ ஆ.
ஏ கொட்டா பாக்கம் கொழுந்து வெத்தலையும் பொட்டா வாய் சேவக்கும், மச்சானியும் மச்சினி நானும் தொட்டாதூள் பறக்கும், நாக்கு செவக்க சுண்ணாம்பு வேணும், நானும் செவக்க மாப்பிள்ளை வேணும், தாலி கட்டியும் தாலிக்க வேணும், கொட்டா பாக்கும் கொழுந்து வெத்தலையும் பொட்டாவாய் செவக்கும், மச்சானியும் மச்சினி நானும் தொட்டாதூர் பறக்கும்.
<laughs> டிப்ஸா சொல்லுங்க.
ஜீரகம் 1/4 கிலோ, மிளகு 1/4 கிலோ,
ஆ ஆ
கசகசா 100, சோம்பு 100,
ஆ ஆ.
பட்டைக்கிராம்பு ஏலக்காய் 50 50.
பட்டை 50, கிராம்பு 50, ஏலக்காய் 50.
50 50. ஏலக்காய் 100 போடலாம்.
ஆ ஆ
ஏலக்காய் 100 போட்டுக்கலாம். பட்டை கிராம்பு பட்டையும் 100 போட்டுக்கலாம்.
ம்
கிராம்பு 50 போதும்.
ம் ம்
கிராம்பு 50 போதும்.
ம்
போட்டு அரைச்சி மசாலாவை அரைச்சி எல்லாம் ஒன்றா வச்சுக்கலாம். அரை அரை ஸ்பூன் போட்டு குழம்புக்கு, எந்த குழம்புக்கும் போட்டுக்கலாம்.
ம் ம்
கறி குழம்பு, புளிக்குழம்பு, எந்த குழம்புக்கும் போட்டுக்கலாம்.
ம்.
நல்லா இருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you friends.